எனக்கு தெரிஞ்ச அப்புறம் நான் சொல்றேன். எனக்கு எல்லாம் தெரியும் நினைக்காதீங்க. பாடறியே படிப்பறியே, புரியுதுங்களா? பாடறியே படிப்பறியே, படிப்பு வகை நான் அறியே, ஏடறியே எழுத்தறியே, எழுத்து வகை நான் அறியே, ஏட்டிலே எழுதவில்லை, எழுதி வச்சு படிக்கவில்லை, இலக்கணம் படிக்கவில்லை, தலக்கணமோ எனக்கு இல்லை. இந்த நான்கு வகைப்பட்ட நிலங்கள் தான் காலப்போக்கில் வெள்ளையன் நாடாள வரான். காந்தி சுதந்திரத்திற்கு பிறகு வெள்ளையனிடமிருந்து இந்த மண்ணை காந்தி காப்பாத்துறாரு. காந்திக்கு பிறகு வந்தவர்கள், நாடாள வந்தவர்கள் எல்லாம் தனக்கு ஏற்றாற் போல நிலங்களை வகைப்படுத்துகிறார்கள். அந்த வகைப்படுத்தும் காலத்திலே 1963இலே இந்திரா காந்தி அம்மையார் நாடாளும் பொழுதோ அதற்கு முன்னாலோ எனக்கு அதை பற்றி தெரியவில்லை. ஏன் என்று சொன்னால் இங்கே தவறாக பேசிவிட்டால் நன்றாக இருக்காது. ஆகவே பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். தெரியாதையெல்லாம் அடுக்கிவிட்டு இவன் புழுகுகிறான் புழுகாண்டி என்று நம்மளை கேவலப்படுத்தி விடக்கூடாது. இனாம் அபாலிஷ், இந்த நிலங்கள் எல்லாம் இனாம் என்ற ஒழிப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டதா அல்லது மன்னர்கள் காலத்திலே அங்கு வேலை செய்யப்பட்ட அந்த குயவர்களுக்கு, சிற்ப வேலை செய்பவர்களுக்கு அரசு மன்னர் அந்த மன்னருடைய கோட்டைக்குள்ளே இருக்கின்றவர்களை மன்னர் வெளியே வந்து ஒருவர் இப்போ கூப்பிடுற மாதிரி ஆச்சாரி, எலக்ட்ரிஷியனு, எல்லாரையும் போய் வெளில போய் கூப்பிடுற மாதிரி அப்போ கூப்பிட மாட்டாங்க. மன்னர் தன்னுடைய கட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும்னு அன்னைக்கு அந்த சேவைகள் செய்தவர்களுக்காக கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் இந்த இனாம் நிலம். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு இனாம் நிலத்தை அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் பக்தவச்சலம் இங்கே வரும்பொழுது, இங்கே ஒரு சில வீடுகள் இருக்கும் பொழுது, இந்த இடத்திலே இருப்பவர்கள் நாங்கள் எல்லோரும் இங்கே வாழ வந்தவர்கள். ஆகவே நீங்கள் அனைவரும், அம்மா, பேசாதீங்க கொஞ்சம், அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்க. இங்கே வந்து இந்த நிலம் வந்து வெற்றிடமா இருக்கு, நாங்கள் எல்லாம் குடியேறிக்கிறோம்னு சொல்லி வந்தாங்க, போனாங்க, எல்லாம் நடந்தது. ஆனால் இதை தெரிந்து கலைஞர் பொற்கரங்களால் அன்றைய தினம் 1963இலே இங்கு இருப்பவர்களுக்கு பட்டா வழங்கி அழகு பார்த்த ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நாங்கள் மறுக்கவில்லை, மறுக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். ஏன் என்று சொன்னால் 8000 ரூபாய்க்கு அன்றைய தினம், அன்றைய 1963இலே இந்த நிலம் 8000 ரூபாய்க்கு பட்டா கொடுக்கப்பட்டது.